பிரச்சனை இல்லை. சுத்தமா பிடிக்காது. வேற வழியே இல்லைன்னா ரொம்ப பசிச்சா கொஞ்சோண்டு சாப்பிடுவேன். நவீஸ் ஹாய்.
ஆமா. கோவப்பட்டு மட்டும் என்ன பண்றது? பொங்கி எழ முடியுது. அது எந்த மூஞ்சின்னு கூட தெரியாது.
எல்லாம் ஃபேக் ஐடி மொகர கட்டடாடி, அதை நீ எப்படி கண்டுபிடிப்ப?
நம்ம மூஞ்ச நாங்களாச்சும் ஒரிஜினலா அதை வீடியோ போட்டுக்கின்னு எல்லாம் பண்ண உக்காந்துருக்கோம் லைவ்ல உக்காந்துட்டு.
கோவம் தேவையில்லை ஜெய் சொல்றாங்க. ட்ரை பண்றேன் பிரதர் கண்டிப்பா. டின்னர் என்ன சாப்பிட்டீங்க சுமி? நம்ம வீட்டில் சாம்பார் தான் விஜய். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? Thank you devil Chandar brother, thank you so much. இங்க பாருடா பரதேசிக்கு பிறந்தவனே, முதல்ல ஃபேக் ஐடியிலேருந்து ஒரிஜினல் ஐடிக்கு வாங்கடா கம்முனாட்டிக்கு பிறந்தவங்களா. எல்லாம் ஃபேக் ஐடி நான் இங்க. ஏழையின் சிரிப்பு brother, thank you. Dhanasekaran brother வணக்கம், சாப்பிட்டீங்களா? ஹாய் பாஷா பிரதர் வணக்கம், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இட்லி அண்ட் புதினா, இட்லி புதினா ஒரிஜினல் ஐடியா புரியல பாஷா பிரதர்.
டிபி வச்சாதான் ஒத்து பண்ணாங்க. டிபி இல்லைன்னா ஃபேக் ஐடி தான் அது.
ஹாய்ங்க சிஎம்கே அஃபிஷியல்.
அவங்க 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 போட்டோ வைக்கிறதுக்கு கூட கஷ்டப்படுறாங்க.
சாப்பிட்டாச்சுங்க மாதவன், எப்படி இருக்கீங்க?
ம்.
சாப்பிட்டீங்களா நீங்க? நேற்று வந்த ஞாபகம் இருக்கு மதன், மாதவன் ஞாபகம் இருக்கு. நீங்க தானே அது? ஏன்டா கசுமாலத்துக்கு பிறந்த கை புள்ள கசுமாலம் புள்ளன்னு உங்க ஆத்தா உனக்கு பேர் வைக்கலடா, கக்கி விட்ட பிறந்தவனே. டேய் அறகுறை பெத்திருக்க மாட்டாடா உன்னெல்லாம். டேய் அப்புறம் ஏதாவது கேட்பண்டா உன்னை நல்லா அசிங்க அசிங்கமா. Okay Kavya, thank you so much டா. Take care, bye, good night. Madhavan சாப்பிட்டாச்சா? ஹாய் பிரவீன், சாப்பிட்டேன் பாஷா. நீங்க?
பிங்கி பிங்கி ஏ பிங்கி
சாம்பாருங்க எங்க வீட்டில். நீங்க என்ன சாப்பிட்டீங்க மாதவன்? என்ன சாப்பிட்டீங்க?
டேய் யார்ரா அவன் ஜூலியட்டு?
பிரவீன் ஹாய்.
டேய் உன் பேர் உமா ஜூலியட் இல்லை டாய்லெட்டுன்னு வச்சுக்கடா.
இங்க வந்தான்டா அந்த நாய் தான் இப்பதான். அவன் டாய்லெட். ஐயோ கருமம் கருமம், இதுங்களுக்கெல்லாம் நம்ம வாய் நாரி போகுது இந்த நாய்ங்களை ஏதாவது சொன்னோம்னா. வேமா நீங்க. ஹாய் சீனு, எதுக்கு இத்தனை ஹாய்? சாப்பிட்டீங்களாப்பா?
இது வரைக்கும் நல்லா தான்ப்பா போச்சு. வினீத் வழக்கறிஞர், ஹாய் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க மாதவன்?
சாப்பிட்டாச்சுப்பா, ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் நித்தி, சொல்லுங்க என்ன? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. இந்த லைவ் வீடியோ ரெண்டு முறை டச் பண்ணுங்க.
போய் முதல்ல பல்ல விளக்குடா போடா.
அவன் கிடக்குறான். அந்த கம்யூனிட்டி கம்யூனிட்டி விட்டு தள்ளு நடுமணி.
பஞ்ச பரதேசி.
அப்படியே காவியா, தேங்க்யூமா, thank you. Hi free fire, ஹாய்ப்பா. யாகியா தானே வந்தீங்களா? அப்போ சாப்பிட்டுப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? துபாயில வந்து வீட்டில் தான் இருக்கேன். கண்டிப்பா ஏழையின் சிரிப்பு brother, thank you so much. இனிமே கிளம்புறதுக்கு இல்லை, கிளம்பி தான் தெரியுதுங்களே இதுல தான்.
கிளம்பிட்டாங்க விடுங்க.
மோகன்ராஜ் பிரதர்
போய் தொலை.
சொல்லுங்க, நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? நீங்க எந்த ஊர் பிரதர் சொல்லுங்க. என்னோட நேம் சதீஷ் சுமிங்க. என்னோட கணவர் பேர் சதீஷ், என்னோட பெயர் சுமி. அட போற நாயே அரகுற கக்கனவானு. ராம் ரவுண்ட்ஸ்ல இருக்கியா ராம்? யார் இப்போ மாதவன் கேட்குறியா? நாங்கள் துபாயின்னு சொன்னோமேப்பா. ஐயோ அரகுற மென்டலுங்களா? ஹவுஸ் ஒய்ஃப் கோகுல் சொல்லுங்க. சென்னையா? யார் இது பட்டுவா?
அவன் கடிக்க மாட்டான் முன்னாடி.
சரி பட்டு மூஞ்ச காட்டு, பட்டு ஹாய் காட்டு, பட்டு இங்க வா, பட்டு இங்க வா, ஏன் பட்டு இங்க வா, பட்டு இங்க வா, வா பட்டு இங்க வா.
வேணாம், இங்க வா பிங்கி.
ஓ சண்டை கோழிங்கம்மா.